துன் அலா அபுவாபி ஜஹன்னம், நரகத்தில வாசல்ல நின்று கொண்டு அழைப்பாளர்கள் தோன்றுவார்கள், துஆத்துகள் உருவாகுவார்கள், பிரச்சாரம் பண்ணக்கூடியவங்க தோன்றுவார்கள். கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அது யாரு அவர்கள்? அந்த நீங்க சொல்றீங்களே அவங்க யாரு அப்படின்னாங்க. ஹும்மின் ஜில்தத்தினா வயத்தக்கல்லமூன பி அல்சினத்தினா. அவங்க எங்கள்ல இருந்து தான் வருவாங்க, நாங்க பேசுறதையே பேசுவாங்க. எப்படி பேசுவாங்க அப்படின்னா, வஹி, குர்ஆன், ஹதீஸ், நேர்வழி. அவங்க சொல்ல மாட்டாங்க வாங்க நாங்க வழிகட்டு கூப்பிடுறோம், வழிகட்டுக்கு எல்லாரும் நரகத்துக்கு போவோம் அப்படி கூப்பிட மாட்டாங்க. இதோ குர்ஆன் வசனம், இதோ ஹதீஸ், இதோ சுன்னா, இப்படி வருவாங்க. நீங்க ஏமாந்து போவீங்களா? இல்லை. ஒரு மூமினை பொறுத்தவரையும் அவனுக்கு பாதையை பற்றிய தெளிவிருக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? நபியை பார்த்து சொல்லும்போது, நானும் என்னோடு இருப்பவர்களும் அலா பசீரத்தின், நேரான பாதையிலே தெளிவோடு இருக்கிறோம், விளக்கத்தோடு இருக்கிறோம், சரியான பாதையிலே இருக்கிறோம் சொன்னாங்க. ஒரு மூமினை பொறுத்தவரையும் கண்மூடித்தனமாக ஒரு ஹதீஸை பிழையாக அவன் விளங்கிவிடக் கூடாது. சரியானவர்களிடமிருந்து சரியான தெளிவோடு சரியான பின்பற்றுதலோடு நபி மொழிகளை அவன் அணுக வேண்டும். இன்றைக்கு ரொம்ப டேஞ்சரான ஒரு காலம். ஒரு பக்கத்துல சிறுக்கு, தரீகா, கபரு வணக்கம், மகான்கள், அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுத்து பலியிடுகிற சிறுக்கான விஷயங்கள் ஒரு பக்கத்துல நடந்து கிடைக்குது. அல்லாஹ் அல்லாத மகான்களிடத்துல போறாங்க, அங்க அந்த மிருகங்களை ஆடு மாடுகளை அறுக்கிறாங்க, அவர்களோட பேர்ல விழா கொண்டாடுறாங்க. இது ஒரு வகையான அனாச்சாரம். கேட்டா சொல்லுவாங்க, மகான்களின் பொருட்டால் நாங்கள் அல்லாஹ்வை நெருங்குறோம். மக்கத்து காவிர்கள் போல சிறுக்கில இது இருக்கிறாங்க ஒரு சாரார். இன்னும் ஒரு சாரார் வணக்க வழிபாடுகளிலே பிதஅத்திலே இருக்கிறாங்க. ஹதீஸ் தான் என்று சொல்லிக்கொண்டு நபி மொழிகளை மறுக்கிற ஹதீஸ் மறுப்பு கொள்கையில இன்னும் ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. ஒரு மூமினுக்கு இது ஒரு சேலஞ்சான ஒரு காலப்பகுதி. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒமை யஇஷ் மின்கும் மின் பஅதி ஃபஸயர இக்திலாஃபன் கஸீரன். எனக்கு பின்னால் உங்களில் வாழக்கூடியவர்கள் அதிகமான கருத்து முரண்பாடுகளை காணுவீர்கள். நிறைய கருத்து முரண்பாடு. இவன் ஒன்று சொல்றான், அங்கே போன அவன் ஒன்று சொல்றான், அவன் ஷிர்க்க வந்து இதுதான் இஸ்லாம்னு கூப்பிடுறான், இவன் வந்து பிதத்தை நிலைநாட்டுறதுக்கு இவன் பள்ளிவாசல்களை போய் அலங்கரிக்கிறான், இன்னும் ஒரு பக்கத்தால குர்ஆன் சுன்னா என்று சொல்லி அங்க ஒரு கொள்கை என்று கூப்பிடுறான். இதுல ஒரு மூமின் எப்படி தெளிவடைய வேண்டும்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அலைக்கும் பிசுன்னதி வ சுன்னத்தில் குலஃபாஇர் ராஷிதீன் அல் மஹ்தியின். என்னுடைய சுன்னாவை நீங்கள் பிடிக்க வேண்டும், என்னுடைய வழிமுறையை பிடிக்க வேண்டும். அப்படின்னு சொன்னால் நாம் இது போன்ற குழப்பமான காலங்கள் வருகின்ற நேரத்தில் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும், சரியான பாதையை சரியான அறிஞர்களிடமிருந்து எடுப்பது.
இப்போ ஒரு கேள்வி வரும், இஸ்லாமிய சமுதாயத்துக்கு அறிஞர்கள் என்று ஒரு கூட்டம் வேணுமா? தேவையில்லையே, நம்ம நம்ம பார்த்து விளங்கி கொள்ளலாம் தானே. நம்ம குர்ஆனை விளங்கலாம், நம்ம ஹதீஸை விளங்கலாம். குர்ஆன் விளங்காது என்று நம்ம சொல்லலை. அல்லாஹ் குர்ஆன்ல லேசா சொல்றான், வலக்கத் யஸ்ஸர்னல் குர்ஆன லிஸிக்ர், சிந்திப்பதற்காக இந்த குர்ஆனை இலகுபடுத்தி வைத்திருக்கிறோம். ஃபஹல் மின் முஸ்தகிர், உங்களில் யாருமே சிந்திக்க மாட்டீங்களா? அல்லாஹ் குர்ஆன் லேசுன்றான், விளங்கும், சிந்திக்க மாட்டீங்களான்றான். அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன், குர்ஆனை இவர்கள் ஆய்வு செய்து பார்க்க வேண்டாமா, சிந்திக்க வேண்டாமா? அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, அவங்களோட உள்ளங்கள்ல பூட்டு போடப்பட்டிருக்குதா? ஹதா பயானுல் லின்னாஸ், இது மனிதர்களுக்கு ஒரு உபதேசமாக இருக்கிறது, பயானாக இருக்கிறது. வ ஹுதன் வ மௌஇலத்துல் லில் முத்தகீன், நேர்வழியாக இருக்கிறது, வழிகாட்டியாக இருக்கிறது, உபதேசமாக முத்தகீன்களுக்கு இருக்கிறது. குர்ஆனை விளங்குறது, அது நேரு வழி காட்டுறது, அந்த பாதையில போறது அல்லாஹ் இலகுபடுத்தி வச்சுக்கிறான். மார்க்க விஷயங்களில் நாங்க ஒரு ஃபத்வாவை வழங்குறதாக இருந்தால், ஒரு தீர்ப்பை நம்ம பிறருக்கு வழங்குவதாக இருந்தால் குர்ஆன் ஹதீஸுடைய தெளிவான விளக்கம் நமக்கு வேணும். இல்லைண்டா எங்கிட்டாவது ஒரு தொங்கலை ஹதீஸை பிடிச்சிக்கிட்டு ஒரு கூட்டத்தை வழிகெடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், அங்கிட்டு காதியானின்ற ஒரு கூட்டம், இங்கிட்டு ஷியான்ற ஒரு கூட்டம், இங்கிட்டு குர்ஆன் சுன்னாண்ட போர்வையில் தௌஹீதுன்னு சொல்லிக்கிட்டு ஹதீஸை மறுக்கிற இன்னும் ஒரு கூட்டம். மறுபக்கத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் சொர்க்கத்துக்கு போகக்கூடிய அந்த ஒரு கூட்டம், அந்த அல் ஜமா ரசூலுல்லாஹ் எங்களைத்தான் தல்சமு ஜமாஅத்துல் முஸ்லிமீன இமாமான்னு சொன்னாங்க, வந்து எங்களை சேருங்க, இதோ புகாரில ஹதீஸுக்கு மறு கூட்டம். எப்படி இந்த ஹதீஸ்களை